தங்கத்தின் மேல் டிமானிடேஷன், அதாவது பண மதிப்பிழப்பு இருக்குல்ல, ஸோ அதே மாதிரி கோல்டு பண மதிப்பிழப்பு, அதாவது கோல்டின் பண மதிப்பிழப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. சீனிவாசன் இருக்காப்புல இல்லை, நம்ம ஊர்லோட வந்து நல்லா ஜெய்ஜாண்டிக்கா இருப்பாப்புல, கண்ணாடியை போட்டு வந்து இந்த கோல்டை பற்றிலாம் ரேட் சொல்லிட்டு இருப்பாரு, ஃபினான்ஸில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அந்த நபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோல்டு இனிமேல் குண்டுமணி தங்கம் கூட மக்களிடம் இருக்காது, கவர்மெண்டிடம் கணக்கு காட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பெரிய மிகப்பெரிய குண்டு தூக்கி போடுறாப்புல. ஸோ என்ன விஷயம் அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி இது என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி சொல்லணும். Nilesh Shah அப்படின்ற ஒருத்தர் இருக்காப்புல நார்த் இந்தியாவில். ஸோ அவர் Nilesh Shah அட்ரஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஜஸ்ட் அவரோட தனிப்பட்ட ஒப்பீனியன் சொல்லியிருக்காரு. மக்களிடம் தான் அதிகமான கோல்டு இருக்கு, அதாவது இந்தியா தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படின்னா மக்கள்கிட்ட இருக்க கோல்டை கலெக்ட் பண்ணோம் அப்படின்னா முப்பத்தி ஐயாயிரம் டன் நினைக்கிறேன், முப்பத்தையாயிரம் டன் அளவுக்கு நம்ம கோல்டை ரிசர்வ் பண்ணி வைக்கலாம். அந்த கன் டன் கோல்டை வச்சு நம்ம ஃபினான்ஸ் பண்ணலாம், அது கோ நாட்டோட வளத்தை பேணி பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாட்டோட வளத்தை அப்படின்ற அப்படின்றத விட இப்போ ஒரு வீட்டில் எவ்வளோதான் பணம் இருந்தாலும், காரு, வீடு, பங்களா இருந்தாலும் வீட்டுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும், அதாவது ஒரு சேவிங்ஸ்னு ஒன்று இருக்கும். அது பணமாக வச்சுருந்தோம் அப்படின்னா ஃபினான்ஷியல் கிரைசிஸ்ன்னு ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சு, பண மதிப்பிழப்பு, டிமானிடேஷன் இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு முதல் ஆயுதம் என்னன்னா கோல்டு. ஸோ பெண்கள் கழுத்தில் இருந்திருக்கும் கோல்டு, பார்ஸாக வைக்கிறது, காயின்ஸாக வைக்கிறது, ஏதோ ஒரு இடத்துல கோல்டு தான் சேவிங்ஸை பாதுகாத்துட்டு இருக்கு. அதாவது காலங்காலமாக இந்தியர்களுடைய மிகப்பெரிய கலாச்சாரம். ஸோ அது கோல்டோட ஐக்கியம். குறிப்பாக தமிழ்நாட்டில் இது ரொம்ப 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 பெரிய கலாச்சாரம், கோல்டை சேவிங்ஸ் பண்ணுறது. ஸோ இப்போ இந்த கோல்டில் கை வைக்க போகிறாங்க அப்படின்றது தான் கவர்மெண்ட் ஆஃபீஸெல்லாம் சொல்லலை, இந்த Nilesh Shah இருக்கார்ல, இவர் வந்து தனிப்பட்ட முறையில் சொல்கிறாரு. இவர் யார் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயம், மோடி அவர்களுக்கு பர்சனலாகவே இந்த அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஸோ இவ்வளோ முக்கியமான ஒரு ஆள் இதை சொல்கிறாரு அப்படின்றா இதை நம்ம அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னைக்கு வீடியோவில் இதை பற்றி தான் தெளிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே.
சமீப காலமாக இந்தியாவோட வளர்ச்சி அதிகமாயிட்டு இருக்கு, டிஜிட்டல் இந்தியா வேற லெவலில் பொருளாதாரத்தை ஈட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், ஈட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஜிடிபி வந்து தமிழ்நாடு வந்து அதிகமாயிட்டு இருக்கு, எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. பட் தமிழ்நாட்டோட கடனும் இந்தியாவோட கடனையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த வளர்ச்சிக்கும் இந்த கடன் வாங்குறதுக்கும் டிஃப்ரெண்ட், ரொம்ப வேறு வித்தியாசமான டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்போ நம்ம வளர்ச்சி அடைகிறோம் அப்படின்னா நம்ம கடனை கொடுத்துட்டு கடன் இல்லாத குடும்பம் நடத்துறது தான் வளர்ச்சி. கடனை நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு பொருட்களும் வீடு, இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஃபேமிலியிலே வச்சுக்குவோமே, இப்போ லோன் கொடுக்குறாங்க, கடன் வாங்குறாங்க, பத்திரங்கள்லாம் அடமானம் வைக்கிறோம், நம்மளே அடமானம் வைக்கிறோம், நம்ம நகைகள்லாம் அடமானம் வைக்கிறோம். இந்த மாதிரி அடமானம் வச்சு ஆடம்பரமாக வாழ்றதுக்கு பேர் உண்மையான வாழ்க்கையா, இல்லை உண்மையான வந்து ஒரு வளர்ச்சியா? பெரிய காரில் போகிறோம், லோ அந்த கார் லோனில் இருக்குது, கடனில் இருக்குது, வீடு மிகப்பெரிய பங்களா அதுவும் கடனில் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு கடனில் இருக்க ஒரு விஷயத்த நம்ம வெளியே காட்டுறோம், வெளியே இருந்து பந்தாவாக காட்டுறோம். இதுக்கு பேர் வளர்ச்சியா அப்படின்றத ஒரு ஃபேமிலிக்கு நீங்கள் பொருத்தி பார்க்கறத விட இந்தியாவும் ஒரு நாடு தானே, நாடும் ஒரு குடும்பம் தானே. ஸோ அதோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதைத்தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க, நாம சொல்லலை. எட்டு பர்சன்டேஜ் வளர்ச்சின்னு சொல்றாங்க. பட் ஆனால் முக்கியமான ஆட்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா மூணு பர்சன்டேஜ் தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அது கூட அவ்வளோவா இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் இவங்க வெளியே காட்டுறது எட்டு பர்சன்டேஜ்னு சொல்றாங்க. இந்தியா முழுக்க எட்டு பர்சன்டேஜ்ன்றப்போ ரொம்ப பெரிய ஒரு அமௌண்ட் தான். ஸோ ஆனால் மூணு பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான். ஸோ இப்போ இதுவே ஒரு தப்பான ஒரு கொள்கை. இதுக்கு முன்னாடி இது எங்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா நிறைய நாடுகள் நடந்திருக்கு. முக்கியமாக வெனிசுலா. இப்போ நான் ஏன் வெனிசுலா பற்றி ஈஸியாக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ தான் ரீசெண்டாக வெனிசுலாவில் பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஏன் அந்த நாட்டில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்றத நம்ம இதில் தெளிவாக பேசினாதான் உங்களுக்கு அடுத்து இந்தியாவுக்கு என்ன நிலைமைக்கு நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வெனிசுலாவில் இதே மாதிரி தான் அரசியல் கொள்கை. எப்படி அப்படின்னா, அந்த நாடு மக்கள் இந்த வளங்களும் இந்த நிலங்களும் எங்கள் நாட்டு மக்களுக்கு மட்டும்தான், அதாவது கம்யூனிஸ்ட் கொள்கை. ஸோ அதை எடுத்து அந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே இருக்க வளங்கள் எடுத்து நாங்கள் நாட்டில் தான் செலவு பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்க. இது எப்படி பிடிக்கும் மற்ற நாடுகளுக்கு? எப்படி பிடிக்கும்? குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள். ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஆயில் சோர்ஸ் வச்சிருக்குது வெனிசுலா. வந்து தண்ணீர் தன்னிறைவுன்னு சொல்றது வந்து தனக்கான சொத்து, அந்த ஆயில் சோர்ஸ் நிறைய இருக்கு. உலக நாடுகளை விட இவர்கிட்ட அதிகமா இருக்கு. அப்போ அவர் தன்னிறைவு அடைவோம், நான் நாங்களே அப்படின்னா தமக்கு நமக்கு நாமேன்ற திட்டத்துக்குள்ள போயிட்டாருன்னா, கார்பரேட் கம்பெனிஸ் தான் உலகத்தை ரோல் பண்ணிட்டு இருக்கு, டாமினேஷன் பண்ணிட்டு இருக்கு. கார்பரேட் நாடுனாலே அமெரிக்கா தான். ஸோ இப்போ அந்த நாடுகளோட ஆயில் கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணும்? ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணும். ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி இந்த நாட்டில் வந்து யாரும் வாழ வாழாம அங்கே இருக்க டெக்னாலஜி, அங்கே இருக்க சயின்டிஸ்ட்டு, வெளிநாடுகள்லேருந்து வந்த கம்பெனிஸ், அவங்க வந்து அந்த தொழில்நுட்பம், அந்த ஆயில் கம்பெனிலேருந்து எக்ஸ்ட்ராஸ் பண்ணுறாங்களே, உள்ளேருந்து எடுக்கிறாங்களே, எடுத்து அது சுத்திகரிக்கப்பட்டு அது பெட்ரோலியமாகவும் ஒவ்வொரு பொருட்களாகவும் மாறுதில்லை. ஸோ இந்த மாறுற மெத்தடு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வெளியேறுது. சொந்த நாட்டுக்குள்ளேயே உற்பத்தி பண்ணணும்னா அந்த நாலேஜ் இருக்கணும். அதாவது எடுக்கிற இன்கம், அவங்கள்ட்ட இன்கம் சோர்ஸ் இருக்குது, அதாவது எடுக்கக்கூடிய இன்கம் இருக்குது. ஆனால் அதை கரெக்டாக ஃபீட் பண்ணி எந்த துறையில் இன்வெஸ்ட் பண்ணி அதை எப்படி இன்னும் டெவலப் பண்ணணுன்றதை அவங்க சரியாக பண்ணலை. அதைத்தான் நம்ம ட்ரம்ப் சொல்கிறாப்புல, நீங்கள் எண்ணெய் வளம் தான் சரியாக பயன்படுத்தலைன்னு சொல்லிட்டு இவர் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல அந்த அந்த அதிபரை. அவர் அரெஸ்ட் பண்ண அடுத்து ஒரு சில நாட்கள்லேயே அந்த எண்ணெய் வளங்களை கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றிட்டு இப்போ அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்கள்ட்ட அந்த கம்பெனிஸ் இருக்கும், அந்த டெக்னாலஜி இருக்கும். அடுத்தவன் வந்து திருடுறது, உரியிறது, அடுத்தவனுடைய முதுகில் ஒட்டிக்கிட்டு அட்டை மாதிரி உரியறதுலாம் இவங்களுக்கு சொல்லியே தரணும். ஸோ அதை சூப்பராக பண்ணுறானுங்க. திருப்பி அந்த ரிசோர்ஸை, ஆயில் ரிசோர்ஸ் உடனே கைமாற்றப்படுது. ஏன்னா பெட்ரோல் டாலர்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், உலக நாடுகளை கட்டுப்படுத்தி வச்சிருக்க ஒரு பெட்ரோல் டாலர்ன்றது மிகப்பெரிய ஒரு சிலந்தி வலை. அந்த சிலந்தி வலைக்கு நடுவில் உட்காந்துருக்க சிலந்தி யார் அப்படின்னா அமெரிக்கா. இந்த அமெரிக்கா என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஆயில் வந்து ஆயில் தான் பெட்ரோல் டாலர்ன்றது. உலகமே சுழண்டுகிட்டு இருக்கிறது, வெளிச்சம் எரியிறது முக்கியமான காரணம் பெட்ரோல். ஸோ அந்த பெட்ரோலியத்தை எடுக்கக்கூடிய நாடு மிகப்பெரிய ஒரு ஒரு ரிசோர்ஸ் வச்சிருக்க நாட்டை எப்படி கைப்பற்றணும்? முதல்ல அவனை அடிக்கணும், அடிபணியணும், தீவிரவாத நாடுன்னு சொல்லணும். இவர் இப்போ என்னது, நிறைய ஒரு அதிபர்கள்லாம், மிகப்பெரிய அதிபர்கள்லாம் முக்கியமாக உள்ளே போய் அட்டாக் பண்ணி தூக்கின பிறகு அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, தேடி பார்க்கும்போது அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. ஒரு மிசைல் எடுத்தோம், மிசைல் வந்து நியூக்ளியர் மிசைல் அவங்க தயார் பண்ணுறாங்க, மிகப்பெரிய அச்சுறுத்தல் நாடான்னு சொல்லி ஒருத்தரை பிடிச்சாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவரோட கண்ணை கட்டிட்டு மிகப்பெரிய ஆள் தான். அவரையும் இப்போ ஒருத்தவங்களை வெனிசுலா நாட்டு அடிப்படை கொண்டு வந்தாங்கல்ல, இதை விட கொடூரமாக கொண்டு போய் இது பண்ணாங்க, தொந்தரவு பண்ணாங்க. இதுதான் இந்த அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜி. எனக்கு அடிப்படையில் அப்படின்னா அந்த நாட்டை எந்த ஒரு நாடாக இருந்தாலும், முக்கியமாக அது முஸ்லீம் நாடுகளாக இருந்துச்சுன்னா ரொம்ப வசதியாக போச்சு. ஈஸியாக அவங்க பழியை போட்டுருவானுங்க, இவங்க தீவிரவாத நாடுன்னு சொல்லி உள்ள இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. கம்யூனிஸ்ட் கொள்கைனா எங்களுக்கு எதிர்கொள்கை, இவங்க வந்து கம்யூனிஸ்ட்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்ற ஒரு கா காமெடி கதை. இது ஒரு உலக லெவலில் நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ், ஓப்பனாக நடக்குது, மக்களை ஓப்பனாக ஏமாத்துறாங்க. ஆனால் வெளியே எப்படிலாம் என்னன்னா ட்ரம்ப் தான் எல்லாத்தையும் காப்பாற்ற வந்து தேவதூதர் மாதிரி காட்டப்படுது. இப்போ நான் இந்தியாவோட கோல்டை பற்றி பேசும்போது ஏன் வியட்நாம் போனேன் அப்படின்னா, சரி வியட்நாம் வாரையும் நம்ம பேச வேண்டியது இருக்குது, அதனால வியட்நாம் சொன்னேன், அதை அடுத்த வீடியோவில் பேசலாம். இப்போ இந்த ட்ரம்ப் வந்து சொன்ன விஷயங்கள், இந்த வெனிசுலாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதை ஏன் நம்ம இப்போ இந்தியாவில் பேசணும் அப்படின்னா, வெனிசுலா இப்படி தான் டெமாலிஸ் ஆச்சு, அவங்களுடைய பணவீக்கம் இப்படி தான் நடந்துச்சு, அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய வெளி வெளிநாட்டு கொள்கை அதெல்லாம் இப்படி தான் நடந்துச்சு. ஏன் அப்படின்னா அமெரிக்கா வந்து இப்போ நமக்கு ஐநூறு சதவீதம் வரி போட போறேன்னு சொல்லுது. இது நடந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி நம்ம டிமானிட்டேஷன் சொல்லி ஒரு விஷயத்த பண்ணி நம்மளுடைய மதிப்பு இறக்கியிருக்கோம். இன்னொன்று லாக்டவுன் ஒன்று போட்டு அதுக்கும் இறங்கியிருக்கு. இப்போ ரீசெண்டாக திருட்டு பயலுக இங்கே இருக்க அரசியல்வாதிகள்லாம் திருடி திருடி வெளிநாடுகளில் இன்வெஸ்ட் பண்ணுறானுங்க. இங்கே ஆட்டே போடுற, இங்கே சம்பாதிக்கிற காசுக்கு இங்கே வரி கட்டினா கூட அது கரெக்டாக இருக்கும். வர கார்பரேட்ஸ் கம்பெனிக்கெலாம் வரி விலக்கு. அப்போ இங்கே இருக்க வேண்டியதை வரியை பிடுங்குறது, மக்கள்கிட்ட சுங்க சாவடி அந்த சாவடின்னு சொல்லி மக்கள்கிட்ட இருந்து பிடுங்குறது. ஸோ மக்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே அது அவங்கள்ட்ட கொடுக்குற தன்மை இருக்காது, வாங்குற தன்மையும் இருக்காது. அப்போது டெமாலிஸ் ஆகும். அதுக்கு பேர் தான் ஃபைனான்சியல் கிரைஸ்ட். ஸோ இதெல்லாம் நடக்கும் ஃபியூச்சரில், அதை பார்த்துக்கோங்க. போர் வராதுன்னு சொல்கிற பைத்தியங்களுக்கு முதல் ஃபினான்சியல் கிரைஸ்ட் பெருசாக நடந்துச்சுன்னா, இப்போ வெனிசுலா நடந்துச்சுல்ல, இது மாதிரி நடக்கும். ட்ரம்ப் உள்ள இறங்குறான்னா என்ன பண்ணுவார்? ட்ரம்ப்போ சீனாவோ இந்தியாவுக்குள்ளே அப்படி இறங்குச்சுன்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. வார் தானே. இந்தியா மாதிரி மிகப்பெரிய நாடுகளுக்குள்ள இந்த மாதிரி ஒரு நாட்டுக்காரங்க இறங்குனாங்கன்னா அது பேர் வார் தானே. அப்புறம் எப்படி வார் வராதுன்னு சொல்கிற? நாட்டில் இந்த நாட்டில் இந்த மாதிரி பிரச்சனை தானே போயிட்டு இருக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த கோல்டு ரிசோர்ஸ் வந்து மக்கள்கிட்ட இருந்து வாங்குறதுக்கான காரணம் என்னன்னா, இவங்ககிட்டே இருந்துச்சு, பல டன்கள் இருந்துச்சு. இதை நம்ம இன்னொரு ஒரு வீடியோலோட சொல்லியிருந்தோம். ஏதோ டைமிங்ல ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை வந்தப்போ நம்மகிட்ட இருந்த பல டன் கோல்டை அமெரிக்காட்ட கொடுத்துட்டு பணமாக வாங்கணும். உண்மையான காசை கொடுத்துட்டு போலியான காகிதத்தை, ஏன்னா அவங்க நம்பி வச்சிருக்கிறது என்னன்னா பெட்ரோ டாலர்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணிட்டான். அவன் கையில் வச்சிருக்க இந்த பேப்பருக்கு மதிப்புன்னு அவன் நம்ப வைக்கிறான் எல்லாரையும். அப்போ எல்லாரும் நம்பிதான் ஆகணுன்ற ஒரு ஒரு நாட்டாம பண்ணிட்டு இருக்கான். அதை நம்பி வச்சிருக்க உண்மையான பணத்தை தள்ளி விட்டு போலியான குப்பையை வாங்கிட்டு அதை வச்சு ஒரு ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ரிசோர்ஸ் கம்மி, கோல்டு கம்மி. ஆனால் இந்தியா மக்கள்கிட்ட அதிக கோல்டு இருக்கு. அதாவது சாதாரண மக்கள் இருக்காங்க, பாமர மக்கள், இவங்க எல்லாருக்கிட்டையுமே கோல்டு இருக்கு. குண்டுமணி கோல்டு கூட சேர்த்து தான் எல்லாத்தையுமே தான். ஒரே ஒரு மூக்குத்தி, ஒரே ஒரு தோடு, ஒரே ஒரு செயின், இதை முதற்கொண்டு இன்க்ளூட் பண்ணி நிறைய கோல்டு மக்கள்கிட்ட இருக்கு. ஸோ இந்த இதை ஒரு ஒரு ரிசெக்ஷன் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த Nilesh Shah சொல்றாப்புல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மொதல் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மொதல் உங்கள்கிட்ட எவ்வளோதான் கோல்டு இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கணக்கு காட்டுங்க. இப்போ சொத்து வரி கணக்கு கேட்குறாங்களே, எத்தனை சொத்து இருக்கு, யார் பேர்ல இருக்கு அப்படின்னு கணக்கு எடுக்கிறாங்கல்ல, அதே மாதிரி கோல்டு கோல்டு ஒரு நபருக்கு இவ்வளோ தான் கோல்டு, எவ்வளோ வச்சிருக்கீங்க? ஓகே, உங்கள் வீட்டில் ஐம்பது பவுன் இருக்கா? ஓகே, அந்த ஐம்பது பவுன். ஒரு நூறு பவுன் இருக்கா? நூறு பவுன், ஓகே எப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அப்போதைக்கு உங்களுக்கு என்ன தோணும், என்ன நம்மளுக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி தோணும். ஒரு சில நேரத்துக்கு அது சொல்லி கூட சொல்லிடுவீங்க, ஆமாம் நம்மகிட்ட இது இருக்குது, ஏன்னா வரி கேட்க மாட்டான், நம்ம நொட்டை சொல்ல மாட்டான், எதுவுமே சொல்ல மாட்டான், எவ்வளோ இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கன்னு தான் சொல்லுவாங்க. சொல்லிடுவீங்க எல்லாருமே. சொல்லி முடிச்ச பிறகு ஒரு கட்டத்துக்கு மேலே ரெஸ்ட்ரிக்ஷன் போடுவான். என்ன போடுவான் அப்படின்னா, ஒரு நபர்கிட்ட இவ்வளோதான் கோல்டு இருக்கணும், பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு நபர் பேரில் இவ்வளோ தான் கோல்டு இருக்கணும் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு குடும்பத்துக்கே சேர்த்து ஒரு நூறு பவுன் வச்சிருக்கீங்கன்னா தம்பி பேரில், குழந்தை பேரில், மக பேரில், எல்லா பேர்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சிருவீங்க. பிரிச்சுனாலும் அது ஒரு அளவு தான் இருக்கும். இப்போ என்ன ஆயிரும், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நீங்கள் என்கிட்ட கொடுத்துடணும், கவர்மெண்ட்டை கொடுத்துடணும். இது கொடுக்கல அப்படின்னா அது செல்லாத காசாயிரும். அதாவது அந்த நகைக்கான வேல்யூ இருக்காது. எப்படி ஒரு கோல்டுக்கு வேல்யூ இல்லாமல் போகும், நாங்கள் வெளியே போய் வித்துருவோமே அப்படின்னா, நீங்கள் விற்க போறீங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட் கொடுக்குற இந்த ஸ்டான் சான்றிதழ் தேவை. அதாவது கவர்மெண்ட் உங்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்கும், இது வந்து கணக்கில் வந்த ஒரு கோல்டு தான், இது இவங்க வச்சிருக்கிறதுக்கான தகுதி தான், நீங்கள் உழைச்சு நீங்கள் வாங்கின காசுக்கு அவன் ஒரு பேப்பர் எழுதி கொடுத்தா மட்டும்தான் அது உங்களோட பொருளாக இருக்கும். ஏன்னா அதை விற்க முடியும். ஸோ பில்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பில்லு நமக்கு கொடுத்துருவான் கடைக்காரன், நம்ம எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினாலும் கொடுத்துருவான். ஆனால் இந்த நபர்கிட்ட இவ்வளோதான் இருக்கணுன்றது இருக்குல்ல, அந்த சட்டத்திட்டப்படி இந்த கோல்டு செல்லாத கோல்டு ஆயிரும். நீங்கள் போய் விற்க முடியாது எங்கேயுமே. அதை வாங்குறான் அப்படின்னா அது இல்லீகலாக தான் வாங்குவான். இல்லீகலாக வாங்கினா அவன் விற்கிறதுக்கு அவன் கணக்கு காட்டணும். அப்படியும் இல்லீகலாக ஒருத்தன் வாங்குறான்னா அடிமாட்டு விலைக்கு கேட்பான், மார்க்கெட் ப்ரைஸோட அடிமாட்டு விலைக்கு கேட்பான். அந்த திருட்டு நகையெல்லாம் வாங்குவான் இல்லை, அந்த மாதிரி கேட்பாங்க. இது தேவையா? அப்போ என்ன சொல்லுவோம், கவர்மெண்ட்டை கொடுத்துருங்கன்னு சொல்லுவோம். கவர்மெண்ட் பேங்க்ல போய் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பணம் கொடுப்பான், அதாவது வெறும் பேப்பரை கொடுப்பான். பேப்பரை கொடுத்துட்டு உங்களுக்கு நாமத்தை போட்டுருவான். இப்போ கவர்மெண்ட் அந்த கோல்டுலாம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சேர்ந்துருச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கவர்மெண்ட்டு கோல்டு சேர்ந்துடும். இந்த மாதிரி ஒரு கோல்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொன்னால இந்த மாதிரி நிறைய வாங்கி வச்சிருவானுங்க. நாளைக்கே மிகப்பெரிய ஃபினான்ஷியல் கிரைசிஸ் நடந்துச்சுன்னா அதில் தப்பிக்கிறதுக்கு இந்த கோல்டை வச்சு எஸ்கேப் ஆவானுங்க. அதாவது மக்களை எவ்வளோ வாட்டி வதக்கி இந்த வேலையை பார்க்குறாங்க பாருங்க. இப்படி பண்ணணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இவனுங்க வச்சிருந்த கோல்டை கொடுக்காம இருந்திருக்கணும். அமெரிக்காவோட பணத்தை மதிப்பாக வச்சுட்டு நான் என்ன மதித்துக்கு உன் பணத்தில் வியாபாரம் பண்ண போடா மயிர்னு பற்றி விட்டு எனக்குன்னு நாட்டுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, என் நாட்டில் ஒரு சொத்து இருக்குது, இதை வச்சு நான் ட்ரேடிங் பண்ணிட்டு போகிறேன், உனக்கு என்னடான்னு போயிருக்கணும். அதையும் பண்ண மாட்டானுங்க. ஏன்னா இது ஒரு சிலந்தி வலை, நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். கார்பரேட் ரூல் பண்ணிட்டு இருக்கு, ரகசிய கும்பல், அதுக்குள்ளலாம் போகணும். நிறைய பேர் இது கான்ஸ்பிரசி தியரின்னு சொல்லுவீங்க, பேசிக்காகவே பேசுவோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கணும். ஒரு நெஞ்சு நிமித்து கொண்டு இருக்க ஒரு நபர்னா கேட்டிருக்கணும். ஒரு குடும்பஸ்தனாக இருந்தானா உங்க குடும்பத்தில் எப்படி குடும்பம் நடத்துறீங்க, என்ன வாங்குறீங்க, என்ன விற்கிறீங்கன்றதை வந்து பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சொல்லுவீங்களா, இல்லை எய்த்த வீட்டுக்காரன்ட்ட சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. உனக்கு என்ன, என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவீங்க. இந்த வேலையை யார் பண்ணியிருக்கணும்? எல்லா நாடுகளும் பண்ணியிருக்கணும். ஆனால் அமெரிக்கா நாட்டமாக பண்ணிக்கிட்டு உன் குடும்பத்தில் என்ன நடந்தாலும் எனக்கு தெரியணும், நீ எவ்வளோ வச்சிருக்க, என்ன வச்சிருக்கேன்னு சொல்லு, நீ ஏதாவது வாங்கணும்னாலும் என் காசை வச்சு தான் நீ வாங்கணும். அதாவது குடும்பம் நடத்துறது நாம, பிள்ளை பெக்கிறது நாம, சம்பாதிக்கிறது நாம. ஆனால் நம்ம வேற நாட்டுல இருந்து பொருள் வாங்கணும்னா இவன் காசை வாங்கணுமா, யாரா நீ சொல்லிட்டு சரக்குல அடிச்சு பத்தி விட்டுருக்கணுமா இல்லையா? அப்போ அவனை அப்படி பத்தி விடலை அப்படின்னா என்ன நடக்குது? அப்படி அவன் என்ன அவ்வளோ பெரிய பவரா? எல்லா நாடுகளும் சேர்ந்து அவனை பத்தி செருப்பிடிச்சு பத்தி விட்டுலாம்ல, ஏன் பண்ண மாட்டாங்க? அப்போ இதுக்கு பேர் தான் பப்பட்ஸ் கவர்மெண்ட்.
நீங்க நினைக்கிற மாதிரி எல்லா அதிபர்களும் மக்களுக்காகவும் ஆளுமைக்காகவும் இருக்கக்கூடிய சூப்பர் பவர் கிடையாது. இவனுங்களால நியமிக்கப்பட்ட ஒரு கோமாளி பொம்மைகள் தான். அதனாலதான் இது சாத்தியமாகுது. புரியுதா? ஆனா நீங்க பாக்குறப்ப என்ன நினைப்பீங்க, எங்க நாட்டு அதிபர் எங்க நாட்டு அதிபர்னு கதறுவீங்க. இப்போ ஒரு நாட்டு அதிபர், வெனிசுலா நாட்டு அதிபர் அப்படியே பச்சை பழம் மாதிரி தூக்கிட்டு போயிட்டாங்களா? இவ்வளவுதான் இவ்வளவுதான். இப்போ உங்க நாட்டு அதிபராக இருந்தாருன்னா ஒரு ஆளுமை பொருந்திய ஒரு நபரா இருப்பாரு, ஒரு உண்மையான தலைவராக இருப்பார். அவளை ஈஸியாக தொடவே முடியாது. அவன் உள்ள வந்தாலும் செதற விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கு நடக்குது அப்படின்னா அவன் வெறும் கோமாளி. அவன் அங்கே தலைமையில உட்காந்துட்டு அப்படியே ஜெயிச்சாண்டிக்கே உட்காந்துட்டு பாதுகாப்பு படையெல்லாம் அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது இவனுங்க சொல்ற சட்டத்திட்டங்கள் இந்த பெட்ரோ டாலரை கேட்கிற வரைக்கும் தான். ஆளும் வர்க்கங்கள் இருக்குல்ல, அந்த நாற்காலியை போட்டு உட்காந்துருக்குல சிம்மாசனம், அந்த கூட்டம் சொல்றதை மட்டும் கேட்கிற வரைக்கும் தான் இவன் பிரதமர். கேட்க மாட்டேன்னு சொன்னான்னா அவன் வெறும் கோமாளி, தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ புரியும்னு நினைக்கிறேன், இதுக்கு மேலே சொல்ல தேவையில்ல. சரி, இதை வந்து இந்த சொன்னது இந்த நிலேஷ்ன்றவர் சொன்னார்ல, இவர் யார் அப்படின்னு ஷான்னு சொல்றாங்க. அதாவது நிலேஷ் ஷான்னு சொல்றாங்க. இதெல்லாம் பின்னாடி குடும்ப பேர் போட்டிருக்காங்க. நம்ம ஊர்ல போட்டால் தானே அந்த பாவ செயல்னு சொல்லுவாங்க. இங்கே போட்டிருக்காங்க என்னன்னு போய் தேடும் போது நம்ம அமித்ஷா அவரும் ஷான் தான் போட்டிருப்பாரு. இது வந்து ஒரு குடும்ப பேருன்ற மாதிரி நோண்டி பார்க்குறோம். பாரசீகம் வரைக்கும் போகுது, மன்னர்கள் வரைக்கும் போகுது, பெருமைக்குரியான விஷயத்துக்கு போகுது, அப்புறம் ஜெயின் வரைக்கும் போகுது. ஆஹா, ரைட்டு, சரி, அப்போ அவர் சொல்றது கரெக்டாக இருக்கும். சரி, இவர் எவ்வளோ சம்பாதித்து வச்சிருக்காரு, இவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு பார்த்தா two point nine two trillion இருக்கு. அதாவது ரெண்டு ட்ரில்லியன், சொல்ல போனால் ரெண்டு லட்சம் கோடி சொத்து இருக்கு இவர்கிட்ட. இவரோட மதிப்பு. இவர் சொல்றாப்புல நாட்டில் இருக்க குண்டுமணியெல்லாம் தூக்கி கணக்கெடுங்கன்னு. என்னங்கடா டே, உங்க காசை கொடுக்க வேண்டியதானே, உங்க காசை கொடுக்க வேண்டியதானே, நீங்களாம் எப்படி இந்த கணக்கு காட்டுனீங்க? எனக்கு புரியவே மாட்டேனுது. ரெண்டு லட்சம் கோடி வச்சிருக்க ஈஸியாக பேசிட்டு தான் போவான். ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து பிடுங்குன்னு தான் சொல்லுவான். இப்போ ஒருத்தவங்ககிட்ட காசு இந்த படத்துல சொன்ன மாதிரி தான் கடைசி உலக போர்ல, சரி கடைசி உலக போர் மூன்று கடைசி உலக போர் தானே, அதான் அந்த படத்துல சொல்றது வந்து ஒருத்தன் சொல்லுவான்ல, நட்டி சொல்லுவான்ல, அதிகமா இருக்கணும்னு கொடுப்பியா கம்மியா இருக்கணும்னு கூப்பிடு கொடுப்பியான்னு கேட்பாங்க. அப்போ நாட்டுல கம்மியா இருக்கவன் தான் பணக்காரன் தான் கம்மியா இருக்கான், அப்போ அவனுக்கு நான் கொடுக்குறேன் இதுல என்ன தப்புன்னு கேட்பான்ல. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு உண்மையிலேயே. இவர் இவர் சொல்றது கேட்கிறாங்களே, யாருக்கிட்ட கேட்கணும் இதெல்லாம்? சாதாரண மக்கள்கிட்ட கேட்கணும். இந்த ஒட்டுமொத்த நாடையும் பில்ட் பண்ணது யாரு? வளர்ச்சியை கொண்டு போனது யாரு? இந்த ஒட்டுமொத்த நாடும் நாடுன்ற பேர்ல இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அந்த நாட்டு மக்கள். அவங்ககிட்டலாம் கேட்கணும், உங்க கோல்டை நாங்கள் வாங்கணுமா வாங்கக்கூடாதான்னு. என்னடா அவங்கள வாழ விட மாட்டீங்க, சாக விட மாட்டீங்க, நிம்மதியானாச்சும் இருக்க விடணும்ல. அவன் அவன் என்னென்ன என்ன கல்யாணம் பண்றதுக்காகவோ இல்லை ஒரு அசட்டாவோ இல்லை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நாளைக்கு பொருள் பணத்தோட மதிப்பு போயிருச்சுன்னா அந்த கோல்டு நம்மளை காப்பாற்றுன்னு ஒரு நம்பிக்கையில இதை சேர்த்து வச்சுட்டு இருக்கான். அதுலேயும் கை பண்ணா நீலாம் என்ன மாதிரி ஒரு அரசாங்கம், என்ன ஒரு என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ரோ? இது வந்து கவர்மெண்ட் சொல்லல போ, இவர் தான் ப்ரோ தனிப்பட்ட முறையில் சொன்னாருன்னு நீங்கள் சொல்றது எனக்கு கேட்குது. பட் இருந்தாலும் இதே மாதிரி தான் பிச்சைக்காரன்ற ஒரு படத்துல ஐநூறு நோட்டு ஆயிரம் நோட்டு செல்லாம போனால் போதும், நாட்டில் இருக்க கருப்பணம்லாம் செத்து போயின்னு ஒரு பிச்சைக்காரன் சொல்லுவான். ஆனால் ரியல் லைஃப்ல நடந்துச்சா? நம்மளாம் போய் ரோட்ல ரோட்டில் அலைஞ்சோமா? ஸோ இப்போ யோசிச்சு பாருங்க.
எதுவுமே சாத்தியம் தான். மொதல் முன்னாடியே சொல்லிடுவானுங்க, இந்த மாதிரி யாரையாச்சும் வச்சு பேச விட்டுருவானுங்க. இவரும் சாதாரண ஆள் கிடையாது, ரெண்டு ட்ரில்லியனுக்கு மதிப்புள்ள ஒரு ஆள், மிகப்பெரிய ஆள். மோடி அவரோட இந்த பர்சனல் செக்ரட்டரி மாதிரி, இவங்க அட்வைசர் மாதிரி. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே முக்கியமான ஆளாக இருக்கும்போது தனிப்பட்ட கருத்துன்னு எப்படி எடுத்துப்பாங்க சொல்லுங்க? இது எப்படி எடுத்துப்பீங்க நீங்கள்? இப்போ நம்மள மாதிரி ஆள் தனிப்பட்ட கருத்து சொல்கிறோம்னா இது என்னோட தனிப்பட்ட கருத்து, நான் ஒரு அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர் கிடையாது. ஸோ இது பெரிய இம்பாக்ட் கொடுக்காது. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள், இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர் கொடுத்தாங்கன்னா அது மிகப்பெரிய இம்பேக்டை கிடக்கும். முக்கியமான தலைமைகள் இதை யூஸ் பண்ண ட்ரை பண்ணும். ஏன்னா அவங்க நீங்கள் சிம்பிளாக யோசிச்சு பாருங்களேன், இவங்க வந்து கரெக்டான ட்ரேடிங்ஸும் கரெக்டான ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞருக்கு நல்லா வளர்ச்சியை கொடுத்து நல்ல ஒரு டெக்னாலஜி வைஸாக வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களை தட்டி கொடுத்து அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அவங்கள பெரிய லெவலில் ட்ரைனிங் கொண்டு போய் அவங்கள வளர்த்து விட்டுருந்தாலே இந்தியாவோட பொருளாதார மதிப்பு வேற லெவலில் போயிடும், இந்தியா வளர்ந்துடும். ஆனால் அப்படி நடக்கவே நடக்காது. கார்பரேட்ஸ் விடாது. கார்பரேட்ஸ் தான் அதை பண்ணணும். இந்த கார் தயாரிக்கணும், இந்த ஃபேக்ட்ரி தான் தயாரிக்கணும், இந்த பைக் தயாரிக்கணும், இந்த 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 ஃபேக்ட்ரி தான் தயாரிக்கணும், இந்த ஸ்டீல் தயாரிக்கணும் இவன் தான் தயாரிக்கணும், அணு அணுமின் நிலைய கட்டணும்னா இவன் தான் தயாரிக்கணும் அப்படின்னு இவங்க இவங்களை பிரித்து வச்சுட்டானுங்க. நிக்கோலா டெஸ்லா இருக்காப்ல இல்லை, இந்த டெஸ்லா வந்து ஃப்ரீக்வெண்ட்டியாக, அதாவது வயர்லெஸ் எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் எலக்ட்ரிசிட்டி கொண்டு வர பார்த்தாரு. வயர்லெஸ் எலக்ட்ரிசிட்டி கொண்டு வந்தால் இந்த காப்பர் கம்பெனிஸ் என்ன ஆகும்? வேதாந்தா குழுமம் என்ன ஆகும்? மண்ணோட மண்ணாயிரும். ஸோ காப்பர் தானே. ஸோ இப்போ காப்பர் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்போ காப்பரை வச்சுட்டு ஒழுங்கு உலகம் முழுக்க ஆக்டோபஸ் கையை போட்டு உட்காந்துருக்கானே, அவன் என்ன பண்ணுவான்? தொந்தி பிள்ளையாரு என்ன பண்ணுவான்? முடியாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணுவான்? நிக்கோலா டெஸ்லாக்கு ஃபண்டு பண்ணுறதை நிறுத்துவான். இது ஒரு பாலிடிக்ஸை தெரிஞ்சாலே புரியும் இந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னு. இதுக்கு தான் உண்மையான வளர்ச்சியும் உண்மையான எழுச்சியும் இங்கே நடக்கவே நடக்காது. இப்போ நாமளே இந்த உண்மையான வளர்ச்சியை கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், அது இந்த கார்பரேட்டோட டைப் பண்ணி நம்மளோட ஐடியாஸ்லாம் அவனுக்கு எழுதி கொடுத்துட்டு கொஞ்சம் பேட்டன்ட் வாங்கிட்டு கொஞ்சோண்டு காசை மட்டும் வாங்கிட்டு உட்காந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, நம்மளை கொண்டாடுவாங்க, நமக்கு அவார்டெலாம் கொடுப்பாங்க, ஆஸ்கார்லாம் கொடுக்குறாங்க அந்த மாதிரி. ஆனால் மக்களுக்காக, மக்களே மக்களுக்காக செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா இப்போ வெனிசுலா அதிபர் தூக்கிட்டு போனாங்க இல்லை, அந்த மாதிரி தூக்கி தூக்கிட்டு போயிடுவாங்க. புரிஞ்சுக்க, இங்கே நடக்கிறது எதுவுமே நீ நினைக்கிற மாதிரி ரியாலிட்டி கிடையாது. போலி, போலிகளால் கட்டமைக்கப்பட்ட உலகம். இதுக்கு பேர் இங்கிலீஷில் சொல்லணும்னா மேட்ரிக்ஸ். இது இதுக்கு மேலேயும் உனக்கு புரியலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மக்கள் கோல்டை வச்சு அடுத்து சர்வே பண்ணுறதுக்கான ஒரு பாயிண்ட் இருந்துச்சு, ஒரே ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. இந்த வேர்ல்டு வார்க்கு அப்புறம் இந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸில் தப்பிக்கிறதுக்கு, வேர்ல்டு வாரில் தப்பிக்கிறதுக்கு, பேண்டமிக்கில் தப்பிக்கிறதுக்கு, இது எல்லாத்துலேயும் தப்பிக்கிறதுக்கு மக்களுக்கு ஒரே ஒரு சின்ன ஆப்ஷன் இருந்துச்சு, கோல்டு. அதுலேயும் கை வச்சு கை வைக்க போகிறாங்க. இதுதான் நம்ம மக்களுக்கான நிலைமை. இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, எப்படி உங்கள்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கேட்டால் கேளுங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான ஆல் போட்டு இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு செஞ்சுட்டு போங்க.